Mahaperiyava திருவடிகளே சரணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த பதிவில் தைப்பூசத்தை பற்றி தான். ஏற்கனவே தைப்பூசம் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டுட்டோம், அதையும் போய் பாருங்கள். அன்றைக்கி நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருளை நம்ம பரிபூரணமாக பெற முடியும், 16 செல்வங்களையும் எப்படி பெற முடியும் அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வள்ளல் பெருமான். எல்லாராலையும் வடலூர் போய் ஜோதி தரிசனம் பண்ண முடியுமான்னு கேட்டோம்னா செய்ய முடியாது. அப்போ நம்ம வீட்டில் இருந்தே எப்படி அதை பெற முடியும் அப்படிங்கிறது தான் ரொம்ப எளிமையான வழி தான். என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தைப்பூசம் என்ன அப்படி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தர்களுக்கு வள்ளல் பெருமான் ஜோதி ரூபமாக காட்சி கொடுத்த நாள். அவங்க வந்து ஜீவசமாதி அடையலை, அவங்களுடையது வந்து காற்றிலே அங்கே கலந்துருச்சு. மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வள்ளல் பெருமானுடைய கூற்று. அப்போ அந்த காற்றிலே அங்கே பரவியிருக்கு. அதனால தான் அன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு நம்ம போய் அந்த மண்ணை மிதிச்சோம், நம்மளால் ஜோதி தரிசனமே பார்க்க முடியல, பரவாயில்ல, அந்த மண்ணை அன்னைக்கு மிதிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வள்ளல் பெருமானுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். எந்த நவகிரகங்கள் கூட நம்ம கிட்ட வராது அப்படின்னு சொல்லுவாங்க, எந்த கெடுதலுமே செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாராலையும் போக முடியுமான்னு கேட்டால் போக முடியாது. அதுக்காக வள்ளல் பெருமான் ஒரு ரெண்டே ரெண்டு இதை சொல்கிறாங்க. ஒன்று, தீபம் ஏற்று வீட்டில். இன்னொன்று, அன்னதானம் செய். அவ்வளோதான், உன்னால் முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய். ஆனால் உயிர்களை கொன்று கொல்லாமை அப்படிங்கிறத ரொம்ப வலியுறுத்துவாங்க. உயிர்களை கொன்று அன்னதானம் செய்யாத. நீ வீட்டில் காலையில் 3 மணி 3:01 அப்படி விடியற் காலை 3:01 அப்படிங்கிறது வள்ளல் பெருமானுடைய நேரம். வள்ளல் பெருமான் காலையில் 3:01க்கெல்லாம் எந்திரிச்சு தீபம் ஏற்றிட்டு அப்படியே தியானம் பண்ணுவாங்க, தன்னை மறந்து தியானம் பண்ணுவாங்க. ஏன்னா அப்படி ஒரு சக்தி நிறைந்த நேரம் அது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளால் அது செய்ய முடியுமான்னு கேட்டால் தெரியல. ஆனால் 3லேருந்து 6க்குள்ளே தீபம் ஏற்ற சொல்லிடுவாங்க. அந்த 3லேருந்து 6க்குள்ளே தீபம் ஏற்றி குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரமாவது வீட்டில் எரியணும். உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து, அதாவது கீழே பாய் மாதிரி போட்டுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து உனக்கு என்ன தேவையோ அதை சொல். நீ வேறு யார்கிட்டையும் போய் சொல்லி அழுதெல்லாம் ஒன்றும் பண்ணாத. தீபத்தை விட வேறு ஒன்றும் இல்லை. தீபம்தான் சிவம், சிவம் தான் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க வள்ளல் பெருமான். அப்போது நம்ம தைப்பூசத்தன்னைக்கு காலையில் 3லேருந்து 6க்குள்ளார எல்லாருமே வீட்டில் ஒரு தீபம் ஏற்றிடுவோம்.
முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது அன்னதானம் செய்வோம். இது ரெண்டை மட்டும் நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே நீங்கள் இங்கேருந்து வடலூர் போய் அந்த அருள் வள்ளல் பெருமானுடைய அருளை பெற்றதற்கு சமமான அருள் நமக்கு வீட்டிலிருந்தே வள்ளல் பெருமான் கொடுப்பார். எந்த உயிரையும் நிந்திக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. வதைக்காத, அதுவே பெரும் புண்ணியம். உன்னை உன் உன் உன்னை ஆட்கொண்டிருக்கிற பிணி வந்து தன்னால் போகணும் அப்படின்னா நீ அடுத்தவங்களை வருத்தாத, இதை மட்டும் செய் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் இன்னைக்கு அதை தான் சொல்கிறோம். வீட்டில் தீபம் ஏற்றுங்க, அன்னதானம் செய்யுங்க. இது ரெண்டை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடையது இல்லாமல் ஏழு ஏழு தலைமுறையுமே எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வாங்க. ரொம்ப எளிமையானது தான். செய்து பலனடைவோம். நன்றி, வணக்கம்.